வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மற்றும் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் ஹரிஹரன் பிள்ளை பேசுகிறேன். இந்த ஒளிநாடா எதுக்குன்னா, திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பு மாமா மு. பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களை பற்றி தொடர்ந்து ஒரு சில குறிப்பிட்ட செய்தி சேனல் மட்டும் அதை ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சினால ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்குமே இது வந்து இழுக்காதான் நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். ஒரு தொழில் ரீதியாக அவர் இன்னைக்கு நேத்தி திருச்சி மாவட்டத்தில் இல்லை, அவர் இன்னைக்கு நேத்தி குவாரி தொழில் க்ரஷர் பண்ணலை, அவர் ரொம்ப காலமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. க்ரஷரில் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே எல்லா இடையூறுகளும் யாருனாலலாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஒரு நல்ல பத்திரிகையாளர் யாரும் இப்படியான ஒரு இழி செயலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் அடுத்த க்ரஷருக்குள்ளார வந்து நீங்கள் வந்து ட்ரோனை விடுறது, அனுமதி இல்லாமல் ட்ரோனை விட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன, யார் அனுமதி கொடுத்தா அந்த ட்ரோனை விட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் என்ன ஏடி மைன்ஸா? நீங்கள் யாருங்க? நீங்கள் வந்து அப்படி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கோ இல்லை கட்டிடங்களுக்கோ பாதிப்புன்னா தாராளமாக நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மக்களை திரட்டி ரோடு மறியலை பண்ணியிருக்கலாம். இல்லை இன்னும் அதை தடுக்கிறதுக்கோ இல்லை அரசாங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்கோ எத்தனையோ வழிகள் இருக்கு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் அதை வந்து ட்ரோனை விட்டு படம் பிடித்து காட்டுறது யாருக்காக நீங்கள் அதை படம் பிடித்தீங்க? எந்த அடிப்படையில், எதன் எதிர்பார்ப்புல இந்த மாதிரி செஞ்சிருக்கிறீங்க? இதெல்லாம் வந்து நாங்கள் எதுக்கு கேட்குறோம்னா, எத்தனையோ நல்ல பத்திரிகையாளர்கள் இங்க திருச்சி மாவட்டத்துல சகோதரத்துவத்தோட நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்க திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவரே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படியெல்லாம் நீங்க வந்து தனிப்பட்ட முறையில உங்களுடைய வேற எதிர்பார்ப்புகளுக்காகவோ இல்லைன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவோ அடுத்தவங்களுடைய கிரஷருக்குள்ளார இந்த மாதிரி அத்து மீறி ஒரு ட்ரோனை ஆப்ரேட் பண்றதுங்கிறதே சட்டப்படி தப்பு. அப்புறம் இப்படி இருக்கிறப்ப அவர் தாக்குனாருன்னா அப்புறம் தாக்க தான் செய்வாங்க, யாரா இருக்கட்டுமே. அடுத்தவங்களுடைய பிரைவசின்னு ஒண்ணு இருக்கு, இல்ல பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு இடையூறா இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி இருக்கலாம். ஏன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினரை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப குழந்தை மனம் படைத்தவர், அனைவரிடமும் ரொம்ப இயல்பா பழகக்கூடியவர். நாங்களாம் அவரை மாமா மச்சான் தான் கூப்பிடுவோம். இன்னைக்கு வரைக்கும் அவரை நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன், மாப்பிள்ளன்னு தான் கூப்பிடுவார் அவரு. எல்லாம் சமுதாயம் கடந்த ஒரு சமுதாயம் கடந்த உறவுகளோட இருக்கக்கூடியவங்க நாங்க எல்லாருமே. இங்க திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாதிய மோதல்களோ பெரிய இதுவோ கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அரசியல் காழ்ப்புணர்ச்சினாலையும் தொழில் காழ்ப்புணர்ச்சினாலையும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் இது போன்ற செயல்களை செய்ய வேண்டாம் என்று அனைத்து சமுதாய மக்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.